Hello friends, welcome to Happy Traditional. இன்னைக்கு நம்ம எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பேன் வச்சிருக்கோம். வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம இதில் 5 முட்டை எடுத்து வச்சிருக்கோம். அந்த 5 முட்டையும் உடைச்சிட்டு அந்த ஓடெல்லாம் இல்லாமல் நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வைக்கணும். இந்த ரைஸ் செய்கிறதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் ஒரு 70% வந்து குக் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஆஃப் பாயில் ரைஸ் மாதிரி இருக்கும். நம்ம அதை எடுத்து செப்பரேட்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம இந்த எக்கெல்லாம் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு இதையும் செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இப்போது இந்த எக்கு வந்து நல்லா நம்ம முட்டை பொரியல் மாதிரி கிட்டத்தட்ட நம்ம இதை செய்கிற மாதிரி தான் செஞ்சு இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பிளேட்டில் இதை எடுத்து வச்சிடலாம். இந்த அளவு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ரைஸும் நம்ம வந்து 70% குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான காய்களையும் நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம். பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸ், வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இந்த முட்டைகளை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம சிக்கன் கபாப் வச்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க, இப்போ அந்த பேனில் வந்து நம்ம 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில்ஸ் போட்டுட்டு நம்ம இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கார்லிக் சேர்த்துக்கலாம். பூண்டு 10 பல் பூண்டு நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா பொடிசாக கட் பண்ணணும். இப்போ இதையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போது 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் தான், நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு 2-3 மினிட்ஸ் நம்ம வதக்கலாம். அதுக்கப்புறமா பீன்ஸ் ஒரு கப்பு கட் பண்ணி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு காய்கறிகளாக நம்ம சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 மினிட்ஸ் அதை வந்து நல்லா நம்ம வந்து நல்லா கலந்து விடணும், கிளறி விடணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குக் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம கேரட் கட் பண்ணி வச்சுருக்க கேரட் சேர்த்துக்க போகிறோம். கேரட் வந்து ஒரு ஹாஃப் கப்பு, 2 கேரட்டு தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்தாச்சு. சேர்த்து இதையும் நல்லா கலந்து விடலாம்.
கலந்து விட்டுட்டு இப்போ அதுக்கப்புறம் நம்ம குடைமிளகாய், கேப்சிகம், ஒரு கேப்சிகம் பெருசு, அதையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் நீட்டமாக, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது காய்கறிகள்லாம். இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ ஒவ்வொரு காய்கறிகளுக்கும் நம்ம வந்து 2-3 மினிட்ஸ் நம்ம விடணும் கேப்பு. அப்போ அதுலேயே வந்து அந்த காய்கறிகள் வந்து நமக்கு வெந்து வரும். இப்போ முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் வந்து ஒரு கப்பு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம துருவிட்டு அப்படியே எடுத்துருக்கோம், அதை அப்படியே சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த காய்களுக்கெல்லாம் தேவையான சால்ட்டு, கொஞ்சமாக நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த காய்கறிகள்லாம் கொஞ்சம் குக் ஆகி வரணும். ஒரு 5 to 7 minutes வரைக்கும் நம்ம அப்படியே லோ ஃப்ளேமில் வைக்கலாம். 5 to 7 minutes வச்சோம்னா நம்ம இந்த காய்கறிகளும் கொஞ்சம் கரெக்டாக குக் ஆகி வந்துடும். நம்ம ரைஸும் வந்து ஏற்கனவே 70% நம்ம குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது குக் ஆகி வந்திருக்கு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க ரைஸை சேர்த்துக்கலாம். இது கூட ரைஸ் ரொம்ப ஃபுல்லாக வெந்திருக்கக்கூடாது. வெந்தால் இது நம்ம இதில் மிக்ஸ் பண்ணும்போது குழஞ்சிரும். அதனால 70% குக் பண்ணால் போதும். நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ரைஸை வந்து இது கூட சேர்த்து நம்ம கலந்து விடணும். பாருங்கள், ரைஸ் சேர்த்தாச்சு. இது கூட நம்ம ஃபஸ்ட்டில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த முட்டையை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அந்த முட்டையை இது கூட சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடலாம். பாருங்க, இந்த மாதிரி கலந்து விடும்போது தான் நமக்கு வந்து அந்த ரைஸ் வந்து உடையாம உதிர உதிரா இருக்கும். நமக்கு சாப்பிடும்போது நமக்கு வந்து நல்லா இருக்கும், குழையாம நல்லா இருக்கும் அது காய்கறிகளோட சேர்த்து சாப்பிடும்போது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருக்கோம். இப்போ இதில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். பாருங்க, சேர்த்துட்டு இது கூட சில்லி சாஸும் நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டையும் நம்ம நல்லா கலந்து விடலாம். பெப்பர் தூளும் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா வேற எதுவுமே காரம் கிடையாது, நம்ம பெப்பர் சேர்க்கறது மட்டும்தான் இதில் காரம் இருக்கும், நமக்கு வேற எதுவுமே காரம் இருக்காது. அதனால பெப்பரை நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். பாருங்க, ஒரு அருமையான எக் ஃப்ரைட் ரைஸ் நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்கு. முடிய போது இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடிசாக, அதையும் நம்ம இதில் வந்து சேர்த்து கலந்து விட போகிறோம்.
பாருங்க, ஒரு அருமையான கலர்ஃபுல்லான எக் ஃப்ரைட் ரைஸ் குயிக்காக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். நம்ம வெளியில் போய் சாப்பிடணுங்கிறது இல்லை, வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடலாம். இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன் நம்ம துவியாச்சு. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான எக் ஃப்ரைட் ரைஸ் முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Happy Traditional சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.